Om Sai ram, Jai Sai ram. நான் உங்க சாய் பேசுறேன். அன்பு சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்று நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் மகா அன்னதானம் செய்யும் குடும்பத்தார் திரு மதிப்புக்குரிய பொன்னம்பலம் ஐயா அவர்கள் மற்றும் அவர் மனைவி, அவருடைய பையன் மூணு பேர் சேர்ந்து நமக்கு மகா அன்னதானம் பண்றாங்க. அதாவது நம் முன்னோர்கள் சொல்லி வச்சது, பசி தீர்ந்தால்தான் பக்தியும் வரும் என்பார்கள். ஒரு மனிதனுக்கு உணவு கொடுப்பது என்பது அவன் உயிரை காக்க செய்ய ஒரு மகா பெரும் புண்ணியமாகும். ஆம், அன்னதானம் என்று வெறும் சாப்பாடு கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்குள் இருக்கும் கருணை அதன் உச்சம். ஒரு மனிதனுக்குள்ள கூடிய கருணையின் உச்சம் தான் அன்னதானத்தின் வெளிப்பாடு. பணம் கொடுத்தால் பணத்திற்கு தீர்வு கிடைக்கும், பொருள் கொடுத்தால் பொருளுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அன்னதானம் கொடுத்தால் புண்ணியம் கிடைக்கும், பசி தீரும், உயிர் காக்கப்படும். அன்னதானம் செய்தவன் கடவுளுக்கு மட்டுமல்ல, மனிதனுக்கும் தேவனாக மாறுகிறான். நம் இந்திய பண்பாட்டில் விருந்தோம்பல் என்பது ஒரு மாபெரும் தர்மமாக கருதப்படுகிறது. விருந்தினருக்கு சோறு போடாமல் உணவு உண்ணாதே என்று நம் தமிழர் பண்பாடு சொல்கிறது. திருவள்ளுவரும் கூட கூறுகிறார், பசி தீர்த்தல் பகுத்தறிவன் அடையாளம் என்கிறார். ஒரு மனிதன் பசியை போக்கும் செயல்தான் அவனின் இருக்கும் உண்மையான மனித நேயத்தை வெளிப்படுத்துகிறது. ஐயா பொன்னம்பலம் அவர்கள் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் தொடர்ந்து இந்த மகா அன்னதானத்தை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த முறையும் செய்தார், இந்த முறையும் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பம் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு பேரும் புகழோடும் ஐஸ்வர்யம் ஆரோக்கியமும் சேர்ந்து சகல சௌபாக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று நம் சாய்பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அத்துடன் ஒரு மனிதன் பசியோடு இருக்கும்போது அவனுக்கு அறிவுரை சொன்னாலும் புரியாது இல்லையா? ஆனா ஒரு உருண்டை சோறு கொடுத்து அவன் கண்களில் நன்றியை பார்க்கலாம், கண்ணீர் தான் வரும். அதற்கு மௌனமே பெரிய சாட்சியாக அமையும். ஒவ்வொரு அன்னதானத்துக்கு பின்பும் பெரிய ரகசியம் இருக்கிறது. நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் சொன்ன தத்துவம், பூர்வ ஜென்ம புண்ணியமும் புனர்ஜென்ம புண்ணியமும் இருந்தால் மட்டும்தான் சில முக்கியமான திருத்தலங்களுக்கு செல்ல முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே காஞ்சி மகா பெரியவர் நாம் முற்பிறவி செய்த பாவ கர்ம வினைகளையும் இப்பிறவி செய்த பாவ கர்ம வினைகளையும் சொல்லாலும் செயலாலும் செய்த கர்ம வினைகளை போக்குவதற்கு ஒரு சிறந்த வழி இருக்குது என்றால் அது அன்னதானமே என்று கூறியிருக்கிறார். அன்னதானம் செய்தால் கிடைக்கும் நன்மைகள்: மனசுக்கு அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், மன அமைதியாகும், வாழ்க்கையில் தடைகள் குறையும், எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வரும், புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஆயிரம் யானைகள் வாங்கி கொடுத்தாலும் ஆயிரம் கோயில்கள் கும்பாபிஷேகம் செய்தாலும் ஒரு ஏழைக்கு அன்னதானம் கொடுப்பது சமம் என்று கூறியிருக்கிறார்கள் முன்னோர்கள். அதே நேரத்தில் பல பலர் உணவு இல்லாமல் வாடி வதங்கி துயரப்படுகிறார்கள். ஒவ்வொருவரும் தேவைக்கு மேல் இருக்கும் ஒரு உணவு மற்றொரு உயிர்காக்க ஆதரவாக மாறும். எனவே ஒரு நாள் உணவை குறைத்துக் கொண்டு ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தால் அது அன்னதானமாகும். ஒரு தட்டு சாப்பாடு ஒரு உயிரை பாதுகாக்கும். அன்னதானம் என்பது வெறும் பணக்காரர்கள் மட்டும் செய்ய வேண்டிய செயல் அல்ல, ஒரு சாதாரண மனிதனும் செய்யலாம். உங்களுக்கு இருக்கும் அளவுக்கு உதவி செய்தாலே போதும். ஐந்து பேருக்கு முடிந்தால் ஐந்து பேருக்கு ஒரு வேளை முடிந்தால் அன்னதானம் வாங்கி கொடுங்கள். அது பணம் மனப்பூர்வமான செயலாகும். அதுவே உண்மையான அன்னதானம். இறுதியாக நான் சொல்ல விரும்புவது இதுதான்.
பணம் சம்பாதிக்கலாம், புகழ் சேர்க்கலாம், பெருமை அடையலாம். ஆனால் பசியாற்ற வைப்பதற்கு சமமான புண்ணியம் காரியம் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு வயிறு நிறைவு பெற ஒரு வாழ்க்கை நிம்மதி அடையும். அன்னதானம் தர்மம் மட்டுமல்ல, ஒரு தவம். அது மனிதனை மனிதனாக மாற்றும் மகா யாகம். எனவே நண்பர்களே, என் அன்பு சாய் சொந்தங்களே, வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் செய்வோம். அன்னம் கொடுத்து அன்னம் விதை விதைப்போம். அன்னம் கொடுத்து அன்பை விதைப்போம். அன்பு விதைத்து அமைதியை அறுவடை செய்வோம். நன்றி. ஜெய் சாய்ராம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். மறுபடியும் திரு பொன்னம்பலம் ஐயா அவர்களின் குடும்பத்தாருக்கு எங்கள் வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம். om Sai ram. ஜெய் சாய்ராம். நான் உங்க சாய் பேசுறேன். அன்பு சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்று நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் மகா அன்னதானம் செய்யும் குடும்பத்தார் திரு மதிப்புக்குரிய பொன்னம்பலம் ஐயா அவர்கள் மற்றும் அவர் மனைவி, அவருடைய பையன் மூணு பேர் சேர்ந்து நமக்கு மகா அன்னதானம் பண்றாங்க. அதாவது நம் முன்னோர்கள் சொல்லி வச்சது, பசி தீர்ந்தால்தான் பக்தியும் வரும் என்பார்கள். ஒரு மனிதனுக்கு உணவு கொடுப்பது என்பது அவன் உயிரை காக்க செய்ய ஒரு மகா பெரும் புண்ணியமாகும். ஆம், அன்னதானம் என்று வெறும் சாப்பாடு கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்குள் இருக்கும் கருணை அதன் உச்சம். ஒரு மனிதனுக்குள்ள கூடிய கருணையின் உச்சம் தான் அன்னதானத்தின் வெளிப்பாடு. பணம் கொடுத்தால் பணத்திற்கு தீர்வு கிடைக்கும், பொருள் கொடுத்தால் பொருளுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அன்னதானம் கொடுத்தால் புண்ணியம் கிடைக்கும், பசி தீரும், உயிர் காக்கப்படும். அன்னதானம் செய்தவன் கடவுளுக்கு மட்டுமல்ல, மனிதனுக்கும் தேவனாக மாறுகிறான். நம் இந்திய பண்பாட்டில் விருந்தோம்பல் என்பது ஒரு மாபெரும் தர்மமாக கருதப்படுகிறது. விருந்தினருக்கு சோறு போடாமல் உணவு உண்ணாதே என்று நம் தமிழர் பண்பாடு சொல்கிறது. திருவள்ளுவரும் கூட கூறுகிறார், பசி தீர்த்தல் பகுத்தறிவன் அடையாளம் என்கிறார். ஒரு மனிதன் பசியை போக்கும் செயல்தான் அவனின் இருக்கும் உண்மையான மனித நேயத்தை வெளிப்படுத்துகிறது. ஐயா பொன்னம்பலம் அவர்கள் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் தொடர்ந்து இந்த மகா அன்னதானத்தை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த முறையும் செய்தார், இந்த முறையும் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பம் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு பேரும் புகழோடும் ஐஸ்வர்யம் ஆரோக்கியமும் சேர்ந்து சகல சௌபாக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று நம் சாய்பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அத்துடன் ஒரு மனிதன் பசியோடு இருக்கும்போது அவனுக்கு அறிவுரை சொன்னாலும் புரியாது இல்லையா? ஆனா ஒரு உருண்டை சோறு கொடுத்து அவன் கண்களில் நன்றியை பார்க்கலாம், கண்ணீர் தான் வரும். அதற்கு மௌனமே பெரிய சாட்சியாக அமையும். ஒவ்வொரு அன்னதானத்துக்கு பின்பும் பெரிய ரகசியம் இருக்கிறது. நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் சொன்ன தத்துவம், பூர்வ ஜென்ம புண்ணியமும் புனர்ஜென்ம புண்ணியமும் இருந்தால் மட்டும்தான் சில முக்கியமான திருத்தலங்களுக்கு செல்ல முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே காஞ்சி மகா பெரியவர் நாம் முற்பிறவி செய்த பாவ கர்ம வினைகளையும் இப்பிறவி செய்த பாவ கர்ம வினைகளையும் சொல்லாலும் செயலாலும் செய்த கர்ம வினைகளை போக்குவதற்கு ஒரு சிறந்த வழி இருக்குது என்றால் அது அன்னதானமே என்று கூறியிருக்கிறார். அன்னதானம் செய்தால் கிடைக்கும் நன்மைகள்: மனசுக்கு அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், மன அமைதியாகும், வாழ்க்கையில் தடைகள் குறையும், எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வரும், புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஆயிரம் யானைகள் வாங்கி கொடுத்தாலும் ஆயிரம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தாலும் ஒரு ஏழைக்கு அன்னதானம் கொடுப்பது சமம் என்று கூறியிருக்கிறார்கள் முன்னோர்கள். அதே நேரத்தில் பல பலர் உணவு இல்லாமல் வாடி வதங்கி துயரப்படுகிறார்கள். ஒவ்வொருவரின் தேவைக்கு மேல் இருக்கும் ஒரு உணவு மற்றொரு உயிர்காக்க ஆதரவாக மாறும். எனவே ஒரு நாள் உணவை குறைத்துக் கொண்டு ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தால் அது அன்னதானமாகும். ஒரு தட்டு சாப்பாடு ஒரு உயிரை பாதுகாக்கும். அன்னதானம் என்பது வெறும் பணக்காரர்கள் மட்டும் செய்ய வேண்டிய செயல் அல்ல, ஒரு சாதாரண மனிதனும் செய்யலாம். உங்களுக்கு இருக்கும் அளவுக்கு உதவி செய்தாலே போதும். ஐந்து பேருக்கு முடிந்தால் ஐந்து பேருக்கு ஒரு வேளை முடிந்தால் அன்னதானம் வாங்கி கொடுங்கள். அது பணம் மனப்பூர்வமான செயலாகும். அதுவே உண்மையான அன்னதானம். இறுதியாக நான் சொல்ல விரும்புவது இதுதான். பணம் சம்பாதிக்கலாம், புகழ் சேர்க்கலாம், பெருமை அடையலாம். ஆனால் பசியாற்ற வைப்பதற்கு சமமான புண்ணியம் காரியம் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு வயிறு நிறைவு பெற ஒரு வாழ்க்கை நிம்மதி அடையும். அன்னதானம் தர்மம் மட்டுமல்ல, ஒரு தவம். அது மனிதனை மனிதனாக மாற்றும் மகா யாகம். எனவே நண்பர்களே, என் அன்பு சாய் சொந்தங்களே, வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் செய்வோம். அன்னம் கொடுத்து அன்னம் விதை விதைப்போம். அன்னம் கொடுத்து அன்பை விதைப்போம். அன்பு விதைத்து அமைதியை அறுவடை செய்வோம். நன்றி. ஜெய் சாய்ராம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். மறுபடியும் திரு பொன்னம்பலம் ஐயா அவர்களின் குடும்பத்தாருக்கு எங்கள் வண்டலூர் வழுத்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம். ருத்ராட்சம் அணிந்திடுவாய், ருணமெல்லாம் தீர்த்திடுவாய், பத்தான பாபங்கள் பழியெல்லாம் கழித்திடுவாய். எத்தாலும் எதனாலும் ஏது தடை வந்தாலும் செத்தாலும் நீ சொல்வாய் அப்பன் சிவன் திருநாமம். திருநீற்றை அணிந்திடுவாய், தீர்த்திடுவாய் கர்மவினை, வில்வத்தை தொடுத்திடுவாய், விழிமகிழ அணிவிப்பாய். செல்வத்தை சேர்த்திடுவாய், சேர்ந்திடுவாய் சிவபதவி, சேர்ந்திடுவாய் சிவபதவி.
சிவனை தவிர சிவனை தவிர சிவனை தவிர யமனை வெல்ல எவர் இருக்கார் சொல்லடா. சிவனை தவிர யமனை வெல்ல எவர் இருக்கார் சொல்லடா. அவனை தவிர உலகில் உயரும் எவரும் யாரும் இல்லடா.
அவனை தவிர உலகில் உயரம் எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா.
சிவனை தவிர சிவனை தவிர சிவனை தவிர யமனை வெல்ல எவர் இருக்கார் சொல்லடா. அவனை தவிர உலகில் உயரும் எவரும் யாரும் இல்லடா.
அவனை தவிர உலகில் உயரம் எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா.